The process I have
கனடிய தமிழர் பேரவையினரின் ஏற்பாட்டில் நேற்றைய தினம் 18/7/2025 அன்று அதன் அலுவலகத்தில் ஊடக சந்திப்பு ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தார்கள்.
அதுக்கு open up the
எதிர்வரும் ஆவணி 23, 24 தேதிகளில் நடைபெற இருக்கின்ற தமிழர் திருவிழாவை ஒட்டியதான இந்த ஊடக சந்திப்பில் துவக்கமாக குமார் ரட்னம் அவர்கள், அதன் தலைவர் குமார் ரட்னம் அவர்கள் ஊடக அறிக்கை ஒன்றை சமர்ப்பித்து வாசித்திருந்தார்.
கனடிய தமிழ் பேரவையின் நேரத்தை ஒதுக்கி அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் ஆண்டுதோறும் சிறப்பாக தமிழர் திருவிழா
அந்த அறிக்கையின் முழு விவரங்கள் அடங்கியதான காணொளி இதோ.
11வது ஆண்டு நிகழ்வாக
குறிப்பாக கனடிய தமிழர் பேரவை தொடர்பான அனைத்து விடயங்கள், அது முன்னெடுத்து வருகின்ற அபிவிருத்தி திட்டங்கள், அதன் மேலான விமர்சனங்கள், அவற்றிற்கு பதிலளிக்கும் விதமான அறிக்கையை அவர்கள் துவக்கமாக வாசித்திருந்தார்கள்.
பிப்ரவரி 24ஆம் நடைபெறவுள்ளது மகிழ்ச்சியுடன். தமிழர் திருவிழா என்பது இன்று உலக ரீதியில் நடைபெறுகின்ற மிகப்பெரிய தெரு திருவிழாவாக பரிணமித்தது.
அந்த அறிக்கை இதோ இந்த காணொளியினூடாக காணலாம்.
இந்த வளர்ச்சியின் பின்னாலும் The process, the agenda is that I have a statement to read. நான் ஒரு அறிக்கை ஒன்று நான் வாசிக்கிறேன். அதுக்கு பிறகு we can open up the Q&A. கனடிய தமிழ் பேரவையின் அழைப்பை ஏற்று தங்கள் நேரத்தை ஒதுக்கி இன்றைய ஊடக சந்திப்புக்கு சமூகம் அளித்திருக்கும் அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கனடாவில் ஆண்டுதோறும் மிகச் சிறப்பாக நடந்து வரும் தமிழர் திருவிழா இவ்வாண்டு 11வது ஆண்டு நிகழ்வாக வருகின்ற ஆவணி மாதம் 23ஆம் 24ஆம் திகதிகளில் நடைபெறவுள்ள என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழர் திருவிழா என்பது இன்று உலகளாவிய ரீதியிலேயே நடைபெறுகின்ற மிகப்பெரிய தெரு திருவிழாவாக பரிணமித்திருக்கிறது. இந்த வளர்ச்சியின் பின்னாலும் வெற்றியின் பின்னாலும் 100க்கும் அதிகமான தன்னார்வ தொண்டர்களின் உழைப்பும் கனேடிய தமிழ் மக்களின் அளப்பரிய ஒத்துழைப்பும் பேராதரவும் காரணமாக இருந்து வருகிறது. தமிழ் சமூகம் சார்ந்த லாப நோக்கற்ற முயற்சியின் ஒரு தசாப்த கால வெற்றிக்கு தங்களை போன்ற ஊடகங்களும் பெரும் பங்கு வகித்திருக்கின்றன. கனடாவில் வலுவாக தங்களை அடையாளங்களை ஸ்தாபித்துள்ள பல்லின சமூகங்களால் தமது பண்பாடுகளையும் கலைகளையும் வரும் சந்ததிகளுக்கு கடத்தும் நோக்குடன் பல வெற்றிகரமான தெரு திருவிழாக்கள் குறித்த சமூகங்களால் ஆண்டாண்டுகளாக சிறப்பாக நடத்தி வரப்படுகின்றன. அந்த வரிசையில் இன்று தமிழர்கள் கனடாவில் எல்லா துறைகளிலும் வெற்றி பெற்று பெரும் உயரங்களை அடைந்து ஒரு இனமாக தமது வேர்களை மிகவும் ஆழமாகவும் திடமாகவும் ஒரு குறுகிய காலப்பகுதியில் கனேடிய தேசத்தில் விதைத்து இருக்கின்றோம். கனேடிய பாராளுமன்றம் வரை எமது குரல் உரத்து ஒலித்துக் கொண்டிருக்கிறது. தமிழர்களான எம் வரலாறு மிக பெரியது. எம் பண்பாடும் எம் கலைகளும் உலக கலைகளுக்கு முன்னோடியாக இருக்கின்றன. எமது மொழி, கலைகள், பண்பாட்டின் வேர்களை நாம் வாழ்ந்த தேசத்தில் நிலைநிறுத்தவும் நமது அடுத்த தலைமுறைக்கு இவற்றை கையளிக்கவும் கனேடிய தேசத்தில் வதியும் பல்லின கலாச்சாரங்களை கொண்ட சமூகங்களுக்கு எம்மவர் பெருமைகளை வரலாற்றை சொல்லவும் தமிழர் திருவிழா பெரும் வாய்ப்பாக அமைந்து வருகிறது. நமது மரபின் தொடர்ச்சியை பல நூற்றாண்டுகள் கடந்தும் எமது தலைமுறையினர் தொடர்ந்தும் நடத்த நாம் வழியமைக்க வேண்டும்.
தமிழர் தெருவிழா தமிழர்களான நம் வீர்களை உலகறியச் செய்வதோடு மட்டும் நின்றுவிடவில்லை. இந்த 10 ஆண்டுகளாக ஒவ்வொரு ஆண்டும் குறைந்தது 100க்கும் மேற்பட்ட தமிழர் வணிக ஸ்தாபனங்கள் தமிழர் திருவிழாவில் தமது சாவடிகளை அமைத்து பெருமளவில் பயனடைந்து வந்துள்ளனர். வணிக முயற்சிகள் மட்டுமல்லாது லாப நோக்கற்ற அமைப்புகள் மற்றும் தொண்டு நிறுவனங்கள், அதாவது சேரிட்டிஸ், தமது முயற்சிகளை விளம்பரப்படுத்தி பயனடைய சந்தர்ப்பங்கள் வழங்கப்படுகின்றன. தமிழர் திருவிழாவில் தமிழ் இனப்படுகொலை நினைவு தூபி அமைத்தல், தமிழ் சமூக மையம் அமைக்கும் திட்டம், போர்க்குற்ற விசாரணைகளுக்காக தரவுகளை சேகரிக்கும் முயற்சிகள், தமிழர்களின் வரலாறுகள் தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் காட்சிப்படுத்தல்கள், தமிழ் மொழி மூல கற்கையை ஊக்கப்படுத்துகின்ற செயற்பாடுகள் போன்ற தமிழ் சமூகத்துக்கு மிக இன்றியமையாத முயற்சிகளுக்கு தமிழர் திருவிழா வலு சேர்த்துள்ளது. தமிழர் திருவிழாவில் தாயக உறவுகளின் வாழ்வாதாரத்தை உயர்த்தும் செயற்பாடுகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு வருகின்றது. இலங்கையில் போரினால் பாதிக்கப்பட்ட வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் உள்ள உள்ளூர் உற்பத்திகளை ஊக்குவிக்கும் செயற்திட்டங்கள், பெண்கள் தலைமை தாங்குகின்ற குடும்பங்கள் உள்ளடங்கலாக பாதிக்கப்பட்ட பெண்களை பொருளாதார ரீதியில் ஊக்குவிக்கும் திட்டங்கள், நமது தாயக உறவுகளுடன் தொடர்புடைய மனிதநேய வாழ்வாதார திட்டங்கள், பொருளாதார ஊக்குவிப்பு திட்டங்கள், மலையக தமிழ் உறவுகளின் வரலாறு தொடர்பான விழிப்புணர்வு திட்டங்கள் மற்றும் அவர்களுக்கான நலத்திட்டங்கள் அடங்கலாக பல செயற்பாடுகளும் காட்சிப்படுத்தப்படுவதோடு மட்டுமில்லாமல் அவர்களுக்கான சர்வதேச அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுக்கும் முயற்சிகளும் தமிழர் திருவிழா பெரும் பங்காற்றி வருகிறது. மேலும் வளர்ந்து வரும் எமது தமிழ் கலைஞர்களை தமிழர் திருவிழா தொடர்ந்து ஊக்கப்படுத்தி வருகின்றது. இன்று பிரபலமாக இருக்கின்ற பல பாடகர்கள், நடனக் கலைஞர்கள், இசை வல்லுநர்கள், வாத்திய கலைஞர்கள், நாட்டுப்புற கலைஞர்கள் போன்றவர்களுக்கு பெரும் வாய்ப்பை தமிழர் திருவிழா ஏற்படுத்தி கொடுத்ததன் மூலம் அவர்களின் திறமைகளை வளர்த்து வந்திருக்கின்றது. தமிழர் மரபுரிமையை பறைசாற்றும் நிகழ்வுகள் நமது மொழிக்கும் பண்பாட்டுக்கும் கலைகளுக்கும் வீரத்தை எடுத்தியம்பும் வண்ணம் நமது புதிய சந்ததிக்கு பயிற்றுவித்து அவர்களுக்கு தொடர்ந்து பெரும் மேடையை அமைத்துக் கொடுத்த பெருமையும் தமிழர் திருவிழாவுக்குண்டு. இவற்றோடு நின்று விடாமல் குறித்த நாட்டுப்புற தமிழ் மரபுசார் கலைகளை பயிற்றுவிக்கின்ற அமைப்புகளுக்கும் சாவடிகளை இலவசமாக அமைத்து தங்கள் சேவைகளை விளம்பரப்படுத்த தமிழர் திருவிழா களம் அமைத்துக் கொடுத்திருக்கிறது. இனி வரும் காலங்களிலும் இச்செயற்பாடு மேலும் மேலும் உயர்வடையும் என்பதையும் இத்தருணத்தில் உறுதிப்படுத்திக் கொள்கிறோம்.
தமிழர் திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கான மக்களை ஈர்த்து வருவதோடு 2,50,000க்கும் மேற்பட்ட மக்கள் தொகையை எட்டியும் உள்ளது. முன்னாள் கனேடிய பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர்கள், முக்கியமான நகரசபையைச் சேர்ந்த நகரபிதாக்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் என அனைத்து மட்டங்களிலும் உள்ள அரசியல்வாதிகள் தமிழர் திருவிழாவில் கலந்து கொண்டுள்ளதுடன் தமிழ் மக்களுக்கான அவர்களது ஆதரவையும் வழங்கி வந்திருக்கின்றனர். கனடாவின் முக்கிய கட்சியினர் தாமாகவே முன்வந்து அவர்களது சாவடிகளை தமிழர் திருவிழாவில் அமைத்திருக்கின்றார்கள். இந்த வளர்ச்சியை தக்க வைத்துக் கொள்ள அனைத்து அரசியல்வாதிகளும் நம்மை பெருமையுடன் திரும்பி பார்க்க நாம் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் ஏராளம். ஒரு சமூகமாக நாம் திடமாக ஒற்றுமையாக நின்றதும் இதற்கு ஒரு பெரும் காரணமாகும். கனேடிய தமிழர் பேரவையின் சில செயற்பாடுகளுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பதாக கூறிக்கொண்டு கடந்த ஆண்டு தமிழர் திருவிழாவை புறக்கணிக்க கோரி முயற்சிகள் நடைபெற்றது உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். இதன் காரணமாக கலைஞர்கள், தன்னார்வ தொண்டர்களுக்கு மட்டுமல்லாமல் தமிழர் திருவிழாவுக்கு வருகை தந்திருந்த பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கும் பலவிதமான அசௌகரியங்களை ஏற்படுத்தியிருந்தன. நாம் ஒரு இனமாக நமது ஒற்றுமையை, வரலாற்றை பெருமையாக பறைசாற்றி வந்த இடத்தில் இப்படியான சம்பவங்கள் நடப்பதும் மிகவும் கவலை அளிக்கிறது. தமிழர் திருவிழா தமிழர்களின் பெருமையாக பல ஆண்டுகளாக இருந்து வந்துள்ளது. ஆனால் இப்படியான செயற்பாடுகள் தமிழர்களின் நற்பெயருக்கு பெரும் களங்கத்தை ஏற்படுவதாக அமையும். இவ்வாறான செயற்பாடுகளை தவிர்க்க கனேடிய தமிழர் பேரவை தொடர்ந்து முயற்சி எடுத்து வந்துள்ளது. இனியும் இந்த முயற்சிகள் தொடரும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். கனேடிய தமிழர் பேரவை சிங்கள அரசாங்கத்துடனோ அல்லது ராஜபக்ஷ குடும்பத்துடனோ இணைந்து செயற்படுவதாகவும் தமிழர்களின் அபிலாஷைகளை மீறுவதாகவும் சொல்லப்படும் எந்த குற்றச்சாட்டுகளிலும் எந்தவித உண்மைத்தன்மையும் இல்லை என்பதை மிக தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறோம். கனேடிய தமிழர் பேரவை உலகத் தமிழர் பேரவையின், அதாவது குளோபல் தமிழ் ஃபோரம் அங்கத்துவ அமைப்பாக 2009ஆம் ஆண்டிலிருந்து இருந்து வந்துள்ளது. உலகத் தமிழர் பேரவையின் GTF ஒரு செயற்திட்டமான இமாலய பிரகடனத்தில் ஏற்பட்ட விமர்சனங்களால் கனேடிய தமிழர் பேரவையை சிங்கள பேரினவாத அரசுடன் இணைந்து பயணிப்பதாக திட்டமிட்ட பிரச்சாரங்கள் நடத்தப்பட்டன. இமாலய பிரகடனம் இலங்கையின் அனைத்து அரசியல் கட்சிகளின் தலைவர்கள், மத தலைவர்கள், சிவில் அமைப்பின் தலைவர்கள், இலங்கைக்கான வெளிநாட்டு தூதரக உயர் அதிகாரிகள் போன்றோருக்கு கையளிக்கப்பட்டது. அந்த அடிப்படையில் இலங்கையின் அரசியல் கட்சி ஒன்றின் தலைமையில் இருந்த இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி ராஜபக்சவிக்கும் கையளிக்கப்பட்டது.
இதன்போது எடுக்கப்பட்ட புகைப்படம் ஒன்றில் கனேடிய தமிழர் பேரவையின் முன்னாள் தலைவரும் இருந்திருந்தார். அதை வைத்து கனேடிய தமிழர் பேரவை மீது திரிவுபடுத்தப்பட்ட பொய்யான கருத்துக்களும் அவதூறுகளும் பரப்பப்பட்டது. கனேடிய தமிழர் பேரவை சிங்கள அரசுடன் செயற்படுவதாக சொல்லப்படும் எந்த குற்றச்சாட்டுகளையும் நாங்கள் முழுமையாக நிராகரிக்கின்றோம். ராஜபக்ஷ ஆட்சி காலத்திலும் அதற்கு பின்னும் ராஜபக்ச குடும்ப ஆட்சி காலத்தில் நடந்த அனைத்து போர்க்குற்றங்களுக்கும் நீதி கோரி ஐநா மனித உரிமைகள் ஆணையம் மற்றும் கனடா உட்பட மேற்கத்திய நாடுகளிலும் கனேடிய தமிழர் பேரவை மிகவும் கடுமையாகவும் தொடர்ச்சியாகவும் போர்க்குற்ற விசாரணைகளை வலியுறுத்தி செயற்பட்டு வந்துள்ளது. ராஜபக்ஷ சகோதரர்களுக்கும் இலங்கை இராணுவ தலைமை அதிகாரிகளுக்கும் கனடா தடை உத்தரவை அமுல்படுத்தியதில் கனேடிய தமிழர் பேரவை முக்கிய பங்கு வகுத்துள்ளது. எம்மீது முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளை நாங்கள் நிராகரிக்கும் அதே சமயம் அந்த புகைப்படம் ஏற்படுத்திய மனவருத்தத்தையும் வலியையும் நாங்கள் நன்றாக புரிந்து கொண்டு அதற்கான பொறுப்பு கூறலையும் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டிருந்தோம். உலகத் தமிழர் பேரவையில் இருந்து கனடிய தமிழர் பேரவை தனது உறுப்புரிமையை நீக்கிக் கொண்டதுடன் ராஜபக்சவை சந்திக்க சென்ற குழுவினர் இணைந்து செய்யப்பட்ட கனேடிய தமிழர் பேரவையின் முன்னாள் தலைவர் திரு ராஜ் தவரட்னசிங்கம் அவர்கள் தனது ஆலோசகர் பதவியிலிருந்தும் கனேடிய தமிழர் பேரவையின் அடிப்படை அங்கத்துவத்திலிருந்தும் விலகியிருந்தார். அது மட்டுமல்லாது கடந்த காலங்களில் அனைத்து பொது வழிகளிலும் கனேடிய தமிழர் பேரவை தனது தவறை ஏற்றுக்கொண்டு வெளிப்படையாக அச்செயலுக்கு மன்னிப்பும் கோரியிருந்தது. நீதிக்கு கட்டுப்பட்ட ஒரு பொறுப்பான அமைப்பாக எமது பொறுப்பு கூறலை மேற்கொண்டிருந்தோம் என்பதை தெளிவாக பதிவு செய்ய விரும்புகிறோம். மன்னிப்பு கோருவதுடனோ இணைந்து செயலாற்றியவர் பதவிகள் இருந்து விலகி கொண்டதுடனோ நிறுத்திக் கொள்ளாமல் கனேடிய தமிழர் பேரவை மக்களின் விருப்புகளை தெரிந்து கொள்ள பல தரப்பட்ட கலந்துரையாடல்களையும் மக்கள் கருத்து கணிப்பு ஒன்றையும் கடந்த ஒரு வருடத்துக்கு மேலாக மேற்கொண்டு வந்துள்ளது. அதன் அடிப்படையிலேயே கனேடிய தமிழர் பேரவையின் எதிர்கால திட்டங்கள் அனைத்தும் அமையும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். எமது அங்கத்தவர்கள் மற்றும் பொதுமக்களோடு மட்டும் அல்லாது கனேடிய தமிழர் தேசிய அவையுடன் திறந்த மனதுடன் கலந்துரையாடுவதற்கு உத்தியோகபூர்வமாக கோரிக்கை விடுத்ததுடன் அவ்வமைப்பு சார்ந்தவர்களுடன் கடந்த 6 மாதங்களாக தொடர்பில் இருந்து வருகிறோம் மற்றும் கனேடிய தமிழர் கூட்டு பிரதிநிதிகளுடன் தொடர்ந்து கலந்து பேசி வருகிறோம். தமிழர்களாக நாம் பிளவுபடாமல் ஒற்றுமையாக இருந்து செயற்படுவதுதான் ஆரோக்கியமான விடயமாக இருக்கும்.
நாம் நமக்குள் கருத்து முரண்பாடுகளை ஏற்படுத்தி அதை பொது வழிகளில் காட்டிக்கொள்ளும் போது அதனால் நன்மை அடையப் போவது எமது அமைப்புகளுக்கிடையில் பிரிவை எதிர்பார்க்கும் எமக்கு எதிரானவர்கள் என்பதை நாம் முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். தற்போதைய சர்வதேச கனேடிய தாயக சூழல்கள் மாற்றமடைந்து வரும் இந்த சந்தர்ப்பத்தில் தமிழர் நலன்களுக்காக இயங்கும் அமைப்புகளின் ஒன்றிணைந்த செயற்பாடுகளும் புரிந்துணர்வும் இன்றியமையாது. இலங்கையில் யுத்தம் முடிவடைந்து 16 வருடங்கள் கடந்துள்ள நிலையில் இன்று நாம் நம் தாயக உறவுகளின் பிரதேசங்களின் நிலை என்னவாக உள்ளது என்பதையும் மாறிவரும் அரசியல் களங்களின் தன்மைகளையும் மிக ஆழமாக அவதானித்து நாம் புலம்பெயர் தமிழர்களாக மிகவும் அவதானமாக செயற்பட வேண்டிய நிலை உள்ளது. எமக்குள் உள்ள பிளவுகளை பயன்படுத்தி அரசியல் ஆதாயம் பெற முடியும் சக்திகளை நாம் ஒன்றாக முகம் கொடுப்பதே சிறந்தது. அதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் கனேடிய தமிழர் பேரவை முன்னெடுக்கும் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த வகையில் எமது ஒற்றுமையையும் தமிழர்களாக எமது பெருமைகளையும் மீண்டும் ஒருமுறை அனைத்து பல்லின சமூகங்களுக்கும் எம்மவர்களுக்குமே பறைசாற்றும் விதமாக இந்த ஆண்டு தமிழர் திருவிழா சிறப்பாக நடைபெறுவதற்கான நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகின்றன. கடந்த ஆண்டை போல எந்த குழப்பங்களோ அல்லது அசௌகரியங்களோ இடம்பெறாத வண்ணம் தமிழர் திருவிழாவை சிறப்பாக நடத்த வேண்டிய கடமை தமிழர்கள் அனைவருக்கும் உண்டு. எம்மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளை நாம் முகம் கொடுத்து மன்னிப்பும் கோரி பொறுப்பு கூறும் விதமாக அனைத்து நடவடிக்கையிலும் செய்திருக்கிறோம் என்பதை தாழ்மையுடன் கூறிக்கொள்கிறோம். தாயகத்தில் நிலங்களை பாதுகாப்பது, அங்கு வாழும் மக்களுக்கான வாழ்வாதாரங்களை மேம்படுத்துவது, குறிப்பாக பெண்கள் தலைமைத்துவம் தாங்கும் குடும்பங்களுக்கான பலவிதமான வேலை திட்டங்கள், போர்க்குற்றங்களுக்கான பொறுப்பு கூறல், இன அழிப்பு, தமிழ் மக்கள் தமது தாயகத்தில் வாழ்வதற்கு எதிர்நோக்கும் அனைத்து விதமான சவால்களையும் நிவர்த்தி செய்வதற்கு கனேடிய தமிழர் பேரவை பலவிதமான செயற்பாடுகளை தொடர்ந்து அர்ப்பணித்து முன்னெடுத்து வருகிறது. தமிழர் திருவிழா வெறும் கனேடிய தமிழர் பேரவையால் ஆண்டுதோறும் ஒருங்கிணைக்கப்படும் ஒரு நிகழ்வல்ல. இது தமிழர்களுக்காக எமது வரலாற்றை, நாம் கடந்து வந்த பாதையை, எமது வெற்றியை, கலையை, பாரம்பரியத்தை உலகறியச் செய்யும் மாபெரும் தமிழர் திருவிழா. இதன் வெற்றி என்பது நாம் ஒவ்வொருவரதும் வெற்றி. தமிழர்களுக்கான எமது வெற்றி நாளைய தலைமுறையினருக்கு இந்த நிகழ்வை பெருமையுடன் நாம் கையளித்து செல்ல வேண்டும். நமக்கு பிறகும் நமது தலைமுறை ஆண்டுதோறும் இதை பெருமையுடன் கொண்டாட வேண்டும்.
10 ஆண்டுகளில் தமிழர் தெருவிழா கண்ட வெற்றிகள் பல. இன்னும் 100 ஆண்டுகள், 1000 ஆண்டுகள் கடந்தும் தமிழர் தெருவிழா கனேடிய மண்ணில் தமிழர்களின் பெருமையை உரத்து பறைசாற்ற வேண்டும். அதில் எந்த தடைகளுக்கும் நாம் இடமளிக்க கூடாது. அதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் கனேடிய தமிழர் பேரவை செய்யும் என்பதையும் அதற்கான உங்கள் அனைவரது ஆதரவையும் நாம் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இவ்வாண்டு தமிழர் திருவிழா பெரு வெற்றி பெற ஊடகவியலாளர்களான உங்களது ஆரோக்கியமான ஆலோசனைகள், ஆதரவுகள் அனைத்தையும் மனப்பூர்வமாக எதிர்பார்க்கிறோம். தமிழர் திருவிழாவின் முக்கியத்துவத்தை எமது மக்களுக்கு எடுத்துக் கூறுமாறும் தங்களை வினயமாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.